சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்றும் செங்கோட்டையன் ஓபிஎஸ் ரகசியமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தற்பொழுது நாஞ்சில் கோலப்பன் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான தகவலை தான் நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை வீடியோவாக பதிவு செய்கிறோம். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கையே கிடையாது என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. சரியாக 8 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வியே தான் தழுவியுள்ளார். அந்த தோல்விக்கு நான் தான் முழு காரணம் என்றும் வெளிப்படையாக அவரால் பேச முடியவில்லை. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு தோல்விக்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் காரணம், வெற்றிக்கு நான் மட்டுமே காரணம் என்பது பேசுவது முறைகேடாக இருக்கிறது. இதற்காகத்தான் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் தற்பொழுது மாஜி அமைச்சர்களுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் வட மாவட்டங்களில் திமுகவின் ஆதிக்கம் வராமல் இருக்கிறது என்றால் அதற்கு செங்கோட்டையன் தான் பாதுகாப்பாக படைபலத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் தற்பொழுது அவரையே 89 மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் செங்கோட்டையன் அவர்களது பெயர் இடம்பெறவில்லை. அவர் ஓரம் கட்டப்பட்டுள்ளார். அரசியல் ஆலோசகராகவும் செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது ஜெயலலிதா அவர்களது காலத்தில் வட மாவட்டங்களில். ஆனால் தற்பொழுதும் அவரது பெயரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்துவிட்டார். தன்னை விட சீனியர்கள் யாரும் உயர் பதவியில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் தனக்கு ஆபத்து என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்துதான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஓபிஎஸும் செங்கோட்டையன் அவர்களும் ரகசியமாக பேசி வருகிறார்கள். சட்டசபையில் கூட செங்கோட்டையன் அவர்களிடம் பல முறை ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் இது வீடியோ மூலமாக சில தகவல் மட்டும்தான் வெளியாகியிருக்கிறது. ஏன் ஓபிஎஸ் உடன் மற்ற எம்எல்ஏக்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு அடித்தளத்தை போட்டவர் செங்கோட்டையன் தான். இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் இடமோ அவரது ஆதரவாளர்களிடமும் யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசினால் கட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்று பேசியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் கண்முன்னாலே சட்டசபையிலேயே அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எடப்பாடியால் என்னதான் செய்ய முடியும் என்ற கேள்வியையும் நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் தற்பொழுது கேள்விகளாக முன்வைத்திருக்கிறார். டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா தான் என்றும், ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைக்க எடப்பாடி விரும்பவில்லை என்றால் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை வைத்து எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிடும். எடப்பாடிக்கு இரண்டே வழிதான், ஒன்று சிறைக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் ஓபிஎஸ் உடன் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதை நாஞ்சில் கோலப்பன் கூறியிருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.